துணைநிலை ஆளுநர் எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் பொதுமக்களை நேரடியாக சந்திக்கிறார்? இது ஜனநாயகத்திற்கு முரண்பாடானது, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு முரண்பாடானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை துணைநிலை ஆளுநர் பொறுப்பு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவமதிக்கிறாரா? கிரண்பேடி அம்மையார் அவமதித்தார் என்பதற்காக அவமதிப்பு வழக்கு நீதிமன்றத்திலே நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம். ஆனால் இன்றும் அந்த நிலை தொடர்கிறது. நான் பலமுறை சொன்னது போல இந்த என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணியில படிப்படியாக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய மாநிலத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தும். என்ஆர் காங்கிரஸ் ஆனது டம்மியாக இருக்கும் என்று சொன்னேன். அது இப்பொழுது நடந்து கொண்டு வருகிறது. இப்பொழுது அது உச்சகட்டத்தை அடைந்திருக்கிறது. துணைநிலை ஆளுநர் பொறுப்பு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முதலமைச்சரோடு இணக்கமாக இருப்பது போல் காட்டிவிட்டு அவரை முதுகில் குத்துகிறார். பல மாநிலங்களில் ஆளுநர்களை வைத்து, துணைநிலை ஆளுநர்களை வைத்து ஆட்சி செய்வதுதான் பாரதிய ஜனதாவினுடைய வழக்கம். இப்பொழுது புதுச்சேரி மாநிலத்தில் முதலமைச்சரோடு இணைந்து செயல்படுகிறோம் என்று நாடகம் ஆடிவிட்டு துணைநிலை ஆளுநர் இரட்டை ஆட்சி நடத்துகிறார். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் அவர் டம்மி முதலமைச்சர். அவருக்கு தேவை முதலமைச்சர் நாற்காலி. அவருக்குள்ள அதிகாரத்தை யார் பறித்தாலும் அவர் அதை பற்றி கவலைப்படுவதில்லை, கவலைப்பட போவதும் இல்லை. அந்த நாற்காலி இருந்தால் மட்டும் திரு ரங்கசாமி அவர்களுக்கு போதும். இதே துணைநிலை ஆளுநர் பொறுப்பு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெலுங்கானா மாநிலத்தில் சென்று அங்கு பொதுமக்களை தர்பாரில் சந்திப்பாரா? அன்றைய தினமே அந்த மாண்புமிகு முதலமைச்சர் திரு சந்திரசேகர ராவுடைய கட்சி அவரை மாநிலத்தை விட்டு விரட்டிவிடும். புதுச்சேரி மாநில மக்கள் ஏமாந்தவர்களா? நாங்கள் கிரண்பேடி அம்மையார் அதிகாரத்தில் தலையிடுவதை எதிர்த்து போராட்டம் நடத்தும் பொழுதும் அவர் பொதுமக்களை தர்பாரில் சந்திக்கும் பொழுதும் நாங்கள் கூக்குரல் கொடுக்கும் பொழுது ரங்கசாமி அவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தார். இன்று அதே நிலை அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ரங்கசாமி சிரித்துக் கொண்டிருந்தார். தற்போது அவருக்கும் அதே நிலை ஏற்பட்டுள்ளது.
நான் துணைநிலை ஆளுநர் பொறுப்பு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஒரு சவால் விடுகிறேன். புதுச்சேரியை போல
புதுச்சேரியை போல
தெலுங்கானா மாநிலத்தில் அவர் சென்று ராஜ்பவனில்
ராஜ்பவனில்
ஒவ்வொரு வாரமும் பொதுமக்களை தன்னிச்சையாக சந்திக்க முடியுமா?
தன்னிச்சையாக பொதுமக்களை சந்திக்க முடியுமா?
சந்திப்பதற்கு அவருக்கு திராணி இருக்கிறதா?
திராணி இருக்கிறதா?
அங்கே சேர்க்கவில்லை. டிஆர்எஸ் கட்சி, தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கட்சியினுடைய கட்சி ஆளுகின்ற அந்த மாநிலத்தில் அவரை யாரும் மதிப்பதில்லை என்பதை அவரே நேரடியாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்.